பேசுகிறேன். இன்றைக்கி காயின் பிஸ்கட் எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் முட்டை 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். எந்த முட்டைனாலும், நாட்டுக்கோழி முட்டைனாலும் சரி, நம்ம கடையில் வாங்குகிற பிராய்லர் முட்டைனாலும் சரி, உடச்சி ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. இது கூட 3 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இல்லை வெண்ணெய்னாலும் போட்டுக்கலாம். ஒரு 50 கிராம் வெண்ணெய் போட்டுக்கோங்க. இல்லை டால்ட்டா கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இப்போது முட்டை செடி வாடை அடிக்காமல் இருக்கிறதுக்காக பைனாப்பிள் எசன்ஸ் ஒரு அரை மூடி விட்டுருக்கேன். உங்களுக்கு எசன்ஸ் இல்லாட்டா கூட நீங்கள் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். அப்போ தான் முட்டை செடி வாடை வராது. இது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கிடலாம். இப்போ 2 முட்டைக்கு சீனி வந்து ஒரு அரை கப் சீனி போட்டிருக்கேன். இப்போ இதையும் நல்லா கலக்கிக்கோங்க. அரை கப் சீனிக்கு 1 கப் மைதா மாவு போட்டுக்கோங்க. நம்ம இது கோதுமை மாவுலேயும் பண்ணலாம். அதையும் நல்லா சலிச்சு போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ நல்லா கெட்டியாக கிண்டியாச்சு. இது நம்ம ஃபுட் கலருக்கு வந்து நான் எல்லோ கலர் சேர்த்துருக்குறேன். இது வந்து கட்டாயம் கிடையாது, விருப்பம் இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ இந்த பிசைஞ்ச மாவை வந்து ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் டாட் டாட்டாக வச்சு எடுத்துக்கலாம். தட்டில் வந்து நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போது நான் ஓவனை வந்து ஒரு 150 டிகிரியில் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தால் போதும், பிஸ்கட் ரெடி ஆயிரும். ஓவன் இல்லாதவங்க ஒரு உருக்கு சட்டியில் மணல் அல்லது உப்பை போட்டு நல்லா சூடு பண்ணிக்கிட்டு அதில் ஒரு தட்டில் வச்சு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டா பிஸ்கட் ரெடி ஆயிரும். இப்போ 10 நிமிஷம் ரெடி ஆகிட்டு 10 நிமிஷம் முடிஞ்சோன்னு பாருங்கள், பிஸ்கட் நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா பிஸ்கட்டையும் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிஸ்கட் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நேரத்துலேயே வேலை முடிஞ்சிடும். காயின் பிஸ்கட் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.